ப்ரோ, நடு சுடுகாட்டில் போயிட்டு உட்காந்து nonveg சாப்பிடுங்க ப்ரோ. கல்லறை மேலே உட்காந்து nonveg தானே சாப்பிடணும். பாருங்க, nonveg வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம சுடுகாட்டுக்கு வந்துட்டோம். இங்கே தான் என் மாமா, மச்சான், பங்காளி, சித்தப்பா, பெரியப்பா எல்லாருமே இங்கே தான் இருக்கணும். அவங்களுக்கு அப்படி கொஞ்சம் ஒரே துண்டு மட்டும் போட்டு நம்ம கல்லறை மேலே உட்காந்து சாப்பிட போகிறோங்க. வாங்க.
சரி ராகவா, நீ இந்த முடிவுக்கு வந்ததுக்கு பின்னாலேயும் உன்னை போக வேணாம்னு சொல்றதுல அர்த்தம் இல்ல. வா போலாம்.
பயமாக வர இருக்கு வேற. அதுக்காக தான் பாருங்க விளக்கமாக எடுத்து வந்துருக்க பாருங்க பயத்துக்கு. இங்கே பாருங்க, கல்லறைக்கே வந்துட்டோம் பாருங்க. இப்போ வந்து கல்லறை மேலே உட்காந்து சாப்பிட போகிறோம். வாங்க. அம்மா, நம்ம தாத்தன் தான் நினைக்கிறேன், எதுவும் சொல்ல மாட்டார். வாங்க சாப்பிடலாம், ஆரம்பிக்கலாம். மணி வர நைட்டு 12 மணி ஆகிட்டு வர பயமாக இருக்குது. இருந்தாலும் ஐயா கொஞ்சம் வச்சுட்டு, ஐயாவா ஆயாவான்னு தெரியல யாருன்ட்டு வச்சுட்டு நம்ம சாப்பிட்லாங்க. சித்தப்பன் பெரியப்பா எல்லாருக்கும் போட்டுரும் கொஞ்சம். என்னங்களா சாப்பிடுங்களா? இப்போ சாப்பிடலாம்.
என்ன கடுசா இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டி எல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு.
இருக்குங்க வேறு சவுண்டாக வேறு கேட்குதுங்க. லைஃப்லேயே நான் இந்த மாதிரி கலரில் உட்காந்து சாப்பிடுறதே கிடையாதுங்க. ரோட்டில் சாப்பிட்ருக்கேன், காட்டில் சாப்பிட்ருக்கேன், எங்கே வேணால் சாப்பிட்ருக்கேன். ஆனால் கலர் மேலே உட்காந்து சாப்பிடுறதுல பயத்தோடு சேர்ந்த டேஸ்ட்டும் கிடைக்குதுங்க. அதுவும் சிக்கன் சாப்பிட்டோன்னா இறங்கவே மாட்டுது, திங்காமல் இருக்க முடியல, அந்த மாதிரி இருக்குது. பகலில் வந்தாலே பயமாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து முனி மாதிரி அலைய விட்டானுங்க. கொண்டு கேட்குது. சாப்பிட்டு கிளம்பிடுங்க.
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, கால கடகடன் ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ என்னென்னு கமெண்ட் பண்ணுங்க, அதுவும் பண்ணுவோம். டாட்டா, பாய் பாய்.